Hi friends, welcome back to உணவேமருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தவறி கூட இந்த உணவுகளை காலை நேரத்தில் சாப்பிடாதீங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். காலை உணவு என்பது நாளின் மிக முக்கியமான உணவாக போற்றப்படுகிறது. இது உங்கள் ஆற்றல் நிலைகள் மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கான வலிமையான பாதையை அமைக்கிறது. இருப்பினும் எல்லா உணவுகளுமே காலை உணவுக்கு ஏற்றதாக இல்லை. குறிப்பாக வெறும் வயிற்றில் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் சில உணவுகள் உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம். நாள் முழுவதும் ஆற்றலுடன் இருக்கவும் உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் காலை நேரத்தில் தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்ன என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் சிட்ரஸ் பழங்கள். ஆரஞ்சு மற்றும் திராட்சை பழங்கள் போன்ற சிட்ரஸ் பழங்களில் விட்டமின் சி நிரம்பி இருந்தாலும் அவற்றின் அதிக அமிலத்தன்மை வெறும் வயிற்றில் அசௌகரியத்தை ஏற்படுத்தும். சிட்ரஸ் பழங்கள் சில நபர்களுக்கு அமில ரிஃப்ளெக்ஸ் அல்லது அஜீரணத்திற்கு வழிவகுக்கும். திடமான காலை உணவுக்கு பிறகு அவற்றை உட்கொள்வது நல்லது. அடுத்ததாக காஃபி வயிற்றில் அமில உற்பத்தியை தூண்டுகிறது. இது நெஞ்செரிச்சல் மற்றும் செரிமான அசௌகரியத்திற்கு வழிவகுக்கும். ஒரு கப் காஃபிக்கு முன் ஒரு சிறிய சிற்றுண்டி சாப்பிடுவது நல்லது. அடுத்ததாக காரமான உணவுகள். மிளகுத்தூள் அல்லது அதிக மசாலா கலந்த உணவுகளை வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்வது பல அசௌகரியங்களை ஏற்படுத்தும். காரமான உணவுகள் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் மற்றும் எரிச்சலை தூண்டி வயிற்றை சீர்குலைக்க வழிவகுக்கும். காலையில் லேசான உணவுகளை சாப்பிட்ட பின் அதிக மசாலா சேர்க்கப்பட்ட உணவுகளை சாப்பிடலாம். சோடா மற்றும் கார்பனேற்றப்பட்ட பானங்கள் செரிமான அமைப்பில் வாயுவை அறிமுகப்படுத்தும். இது வீக்கம் மற்றும் அசௌகரியத்திற்கு வழிவகுக்கும். கூடுதலாக சோடாக்களில் உள்ள அதிக சர்க்கரை உள்ளடக்கம் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை விரைவாக அதிகரிக்க செய்யலாம். அதை தொடர்ந்து ஆற்றல் இழந்து நீங்கள் மந்தமாக உணர்வீர்கள். அடுத்ததாக வேக வைக்காத காய்கறிகள். காய்கறிகள் ஆரோக்கியமானவை என்றாலும் பச்சை காய்கறிகளை வெறும் வயிற்றில் உட்கொள்வது செரிமானத்திற்கு சவால்களை ஏற்படுத்தலாம். வேக வைக்காத காய்கறிகளில் கடினமான நார்ச்சத்து உள்ளது. அவை உடைக்க கடினமாக இருக்கும். இது வீக்கத்தை ஏற்படுத்தும். காலை உணவில் வேக வைத்த காய்கறிகளை சேர்த்து கொள்வதே நல்லது. அடுத்ததாக கேக் வகைகள். சர்க்கரை பேஸ்ட்ரிகள், டோனட்ஸ் மற்றும் காலை உணவுப் பொருட்கள் விரைவான ஆற்றல் ஊக்கத்தை அதிகரிக்கலாம். ஆனால் அவை பெரும்பாலும் சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரைகளால் நிரப்பப்படுகின்றன. இந்த சர்க்கரை உணவுகள் இரத்த சர்க்கரை அளவுகளில் விரைவான உயர்வை ஏற்படுத்தும். இது அடுத்தடுத்த செயலிழப்பு மற்றும் சோர்வு உணர்வுகளுக்கு வழிவகுக்கும். இப்போது எந்த உணவுகளை சாப்பிட வேண்டும் என்றால், நீரேற்றம் மற்றும் செரிமானத்திற்கு உதவ ஒரு கிளாஸ் தண்ணீருடன் உங்கள் நாளை தொடங்குவது முக்கியம். அடுத்து நீடித்த ஆற்றலுக்காக நார்ச்சத்து, புரதம் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புக்கள் நிறைந்த காலை உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். முட்டை, தயிர் அல்லது மெலிந்த இறைச்சிகள் அதிக சர்க்கரை இல்லாமல் புரதத்தை அதிகரிக்கும். ஓட்ஸ் அல்லது முழுதானிய ரொட்டி போன்ற காலை உணவுகள் நீடித்த ஆற்றல் வெளியீட்டை வழங்குகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.